நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நான் ஜானகி ரகுராம் வந்து ஜோடியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து புருஷன் பொண்டாட்டியாக வராங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஜானகி போய் அங்கே பார்த்தா புவனேஸ்வரி வந்து வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ரகுராம் ஜானகி ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம புவனேஸ்வரியா அவங்க அண்ணன் லிங்கம் எல்லாத்தையுமே காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து லிங்கம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அம்மா இந்நேரம் வந்து அந்த ஜானகி வந்து ஜெயிலுக்குள்ளே போயிருப்பாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமாம், அவங்களால யார்ட்டையுமே காசு வாங்க முடியாது, காசு கொடுக்குறவங்க எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ணிட்டேன், கண்டிப்பாக இந்நேரம் வந்து ஜானகி ஜெயிலுக்குள்ளே தான் போயிருப்பா, வாங்க நம்ம போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி அவங்க அண்ணன் லிங்கம் எல்லாருமே உள்ளே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே பார்த்தா நம்ம அப்போ தான் அவங்க உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. கரெக்டாக ஜானகி ரகுராம் வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து மாசா ஜோடியாக போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவங்க மூ அவங்க மூஞ்சியில் வந்து ஈ ஆடலை, அப்படியே ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவ இப்போ தான் ஜெயிலுக்குள்ளே இருப்பான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இங்கே பார்த்தா இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா கார்த்தியோட அப்பா தான் கேட்குறாங்க, எப்படி அந்த ஜானகி வந்து வெளியில் வந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏங்க பார்த்தாலே தெரியலையா, கூட யார் அலையிறா, அந்த ரகுராம் வந்து அலையிறாரு அப்படிங்கும்போது அவர் தாங்க காசை கொடுத்து வெளியில் எடுத்திருப்பாரு, ஊருக்குள்ளே வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி, ஆனால் பார்த்தீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அந்த இடத்துல கோவப்படுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நான் ரகுராம் வந்து காரில் போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு அங்கே அந்த இடத்துல வந்து இறங்குறாங்க. ஜானகி வந்து கேட்குறாங்க, எதுக்குங்க இங்கேருந்து இறங்குறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பசிக்குது சாப்பிட்டு போகலாம் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹோட்டலுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனோடனே வந்து ஃபஸ்ட்டு ஜானகி வந்து கேன்வாஸ் பண்ண போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து ரகுராம் வந்து திருப்பி அவரும் கையலச போகிறாங்க. போகிற நேரத்தில் வந்து சாப்பாடை கொண்டு வந்துடுறாங்க. ஏங்க நான் இன்னும் ஆர்டர் போடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க சார் ஆர்டர் போட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பார்த்தா ஜானகிக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் வந்து ரகுராம் வந்து ஆர்டர் போட்டு வச்சிருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தோஷமாயிருது. வந்தவொடனேயுமே வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க எனக்காக வந்து எனக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் ஆர்டர் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நம்ம ரெண்டு பேர் வந்து ஒரு தடவை ஹோட்டல் போனோம், அப்போ பார்த்துக்கிட்டோம்னா எனக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க, உங்களுக்கு நான் ஆர்டர் பண்ணேன், ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேருக்குமே பிடிக்காதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, ரெண்டு பேருமே வந்து எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு போய் சொல்லி சாப்பிட்டுக்கிட்டோம். அப்போ தாங்க நம்ம வந்து புரிதல் ஆரம்பிச்சது. அதுலேருந்து இத்தனை நாள் ஆயிடுச்சு, உங்களை வந்து முழுசாக நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னையும் நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பேசி முடிக்காங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து போய் அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் கை கழுவிட்டு திருப்பி வந்து வீட்டுக்கு காரில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, பத்மா பார்வதி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி இந்நேரம் வந்து அண்ணி அண்ணி வந்து உள்ளே போயிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உள்ளே போயிருப்பாங்க, ஏன்னா காசு அவங்களுக்கு கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு பார்த்தா மணி, சிவராமு, நம்ம மாயா மூணு பேருமே வந்துடுறாங்க. வந்தவொடனே என்னாச்சுப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க ரெண்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்காங்க. அப்போ உடனே வந்து பத்மா பார்வதி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன பண்ணுறது, காசு இல்லைல்ல, காசு கிடச்சிருக்காது, அதனால் வந்து இந்நேரம் அண்ணி வந்து ஜெயிலுக்குள்ளே படிச்சு போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அங்கனக்குள்ளே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க மூணு பேருமே. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா சிரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ எதுக்கு சிரிக்கிறீங்க சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கேட்குறாங்க. அதுதான் இல்லை அண்ணியை ஜாமீனில் எடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கிட்டு பார்த்தா ரகுராமோட அம்மாவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். என்னப்பா சொல்கிற சிவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம்மா அண்ணியை வந்து ஜாமீன் எடுத்தாச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் கூட அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே வேறு யார் கூட, அண்ணன் கூட தான் ஜோடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷமாயிருது. இங்கிட்டு பார்த்தா தனம் வந்து ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்துட்டு ரொம்ப thanks சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. விடுமா விடுமா இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்னடா யாரா காசு கொடுத்தது, காசு இவங்களுக்கு இவங்களை நம்பி யாரும் தரமாட்டாங்க அவ்வளோ காசு, அப்படி இருக்கும்போது காசு யார் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கேட்குறாங்க. காசு யார் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, காசு இந்த வீடு இந்த ஊர்லேயே ரொம்ப நல்லவர், நாணயம் உள்ளவர், நல்லவங்க பக்கம் நிற்கிறவர், அவர் தான் காசு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் வந்து சொல்கிறாங்க. ஏய் என்ன ஒன்றுமே புரியாத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா உண்மையை சொல்லு, யார் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே வேறு யார், அண்ணன் தான் காசு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா அவர் காசு கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி சரி ஆரத்தியை கரைச்சி வைங்க, ஜோடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க அண்ணனும் அண்ணியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் சொல்கிறாரு. சொல்லி முடிக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவங்க வந்து ஜோடியாக வந்து காரில் வந்து இறங்குறாங்க. இறங்குன உடனேயுமே வந்து அண்ணே ரொம்ப நல்லதுண்ணே, ஆனால் நீங்களே வந்து ஜாமீன் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கலண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி ஆரத்தியை சுற்றுங்க அப்படின்னு சொன்னோடனே மாயா வந்து கொண்டு வராங்க. ஏய் குடு, எங்கள் அண்ணனுக்கு நான் தான் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து பொம்மாலை போட்டுட்டு விறுவிறுன்னு போய் சுற்றுற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆரத்தி எடுத்துகிட்டு அவங்க வந்து விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவுடனே அண்ணே நீங்கள் வந்து ரொம்ப நல்லவர்ண்ணே, உங்கள் மனசு யாருக்கும் வராதுண்ணே, ஏன்னா அண்ணியால் நீங்கள் வந்து பஞ்சாயத்தில் ரொம்ப அவமானப்பட்டிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் ரொம்ப தலை குனிஞ்சிருக்கீங்க, என்ன இருந்தாலும் அண்ணி உங்கள் பேச்சை கேட்கல, அப்படி இருந்தாலும் அண்ணியை போய் நீங்கள் ஜாமீன் எடுத்துருக்கீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இந்த இடத்துல சும்மா இருக்க மாட்டியா, பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க, நான் ஒன்றும் ஜானகிக்காக போய் எடுக்கலை, என் பொண்ணு என்கிட்ட வந்து கேட்டால் என் தம்பி அதுக்கடுத்து இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே கேட்டாங்க, அவங்களுக்காக தான் எடுத்தேன், ஊருக்கும் இந்த வீட்டுக்கும் தான் நாங்கள் வந்து புருஷன் பொண்டாட்டி, ஆனால் என்னோடய மனசுக்கு அவள் பொண்டாட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டா நம்ம இவங்க மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, விடுங்க பெரியம்மா, அவன் பெரியப்பாவுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு பாசம் இருக்குது, அதனால தான் வந்திருக்காரு, இல்லைன்னா உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருப்பாரு, போய் சாப்பிட்டுட்டு வெளியிலலாம் போயிட்டு வந்திருக்கீங்களே அதிலே தெரிய வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு தெரியுது மாயா, அவர் வந்து என்னை பிடிச்சிருக்கு, என் மேலே வந்து பாசமாக தான் இருக்காரு, எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம ஜானகி வந்து மாயா வா என் கூட ஒரு இடத்துக்கு வா அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்கள வந்து கூட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கன்னு பார்த்தா நம்ம புவனேஸ்வரியோட வீட்டுக்கு தான் வராங்க. அவங்க பார்த்தா கடுகடுன்னு இருக்காங்க. என்னடா அந்த ஜானகி வெளியில் வந்துட்டாலே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து மாசா இவங்க போகிறாங்க, நம்ம மாயாவும் ஜானகியும் போகிறாங்க. போனவொடனே ஏய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்கிறாங்க, ஏய் நீ எல்லாம் பேசாத, உனக்கு பேசுறதுக்கு தகுதியே கிடையாது, கார்த்தியை உயிரோட வச்சுக்கிட்டு இப்படியா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த கார்த்தியை வச்சு கார்த்தி இறந்துட்டான்னு சொல்லி தானே ஊருக்குள்ளே வந்து பரிதாபப்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை சும்மா விட மாட்டேன், அந்த கார்த்தி எங்கே இருந்தாலும் சரி அவனை தேடி கொண்டு வந்து உன்னைய வந்து உன் முகத்திரையை கிழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சவால் விடுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.